الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. باب النهي عن إظهار الشماتة بالمسلم وباب تحريم الطعن في الأنساب الثابتة في ظاهر الشرع. قال وعن واثلة بن أشقى رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا تظهر الشماتة لأخيك فيرحمه الله ويبتليك. رواه الترمذي. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, தொடர்ச்சியாக மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட பாடங்களை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இதில் இன்று மிக சுருக்கமான இரண்டு தலைப்புகள் உள்ளது. முதல் தலைப்பு பாடம் 244, 274, ஒரு முஸ்லிமின் துன்பம் கண்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக் கூடாது. இந்த வரக்கூடிய ஹதீஸு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்தார்கள் என்று சஹாபி வாசில பின் அஷ்கா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். உம் சகோதரனின் துன்பம் கண்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தாதீர், இதனால் அல்லாஹ் அவர் மீது அருள் புரிவான், உம்மை சோதித்து விடுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதியில் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. இந்த ஹதீஸுடைய தரத்தை பற்றி பார்க்கும் பொழுது இது பலவீனமான ஹதீஸில் ஒன்றாக இருக்கின்றது, தயீஃப் என்று சொல்லக்கூடிய தரத்தில் இருக்கின்றது. ஆனால் இதில் இருக்கக்கூடிய பொருள் பார்க்கும் பொழுது, இதனுடைய அர்த்தங்கள் பார்க்கும் பொழுது, மற்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பொதுவாக ஒரு சகோதரத்துவம் எப்படி இருக்க வேண்டும், ஒரு சமுதாயம் எப்படி கட்டி எழுப்பப்பட வேண்டும் என்ற சொல்லப்பட்ட எல்லா விஷயங்களும் குர்ஆனில் சொல்லப்பட்ட அனைத்து விஷயங்களை பார்க்கும் பொழுது இந்த பொருள் ஒரு நல்ல ஒரு பொருளாக கருதப்படுகின்றது. ஒரு முஸ்லிம் நாம் சில விஷயத்தினால நமக்கு அவர்களுடன் ஏதாவது ஒரு மனஸ்தாபம் இருக்கும், அல்லது ஏதோ ஒரு நம்முடைய பிரச்சனை, ஒரு சங்கடங்கள் ஏற்பட்டிருக்கும், சங்கோஜங்கள் ஏற்பட்டிருக்கும். இந்த நேரத்தில் அவருக்கு ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்படும் பொழுது அதை பார்த்து நாம் ரசிப்பதோ, அதை கொண்டு நாம மன திருப்தி அடைவதோ, அதை கொண்டு நாம சந்தோஷப்படுவது என்பது இது ஒரு முஸ்லிமுக்கு அழகல்ல. என்னதான் அவனுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அல்லது தனிப்பட்ட ஒரு விஷயங்கள் இருந்தாலும் அவருக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பை கண்டு சந்தோஷம் அடைவதோ அல்லது மகிழ்ச்சி அடைவதோ என்பது இது ஒரு முஸ்லிமுக்கு உகந்தது கிடையாது. இந்த பொருள் உடைய விஷயங்கள் பார்க்கும் பொழுது இதுடைய அசல் நம்முடைய மற்ற அஹதீஸ்களிலும் மற்ற பொதுவான உபதேசங்களில் நமக்கு வருகின்றது. ஆக இந்த விஷயத்தை நாம நினைவு கொள்ள வேண்டும். இரண்டாவது தலைப்பு பார்க்கும் பொழுது பாரம்பரியத்தை குத்தி காட்டி பேசுவது கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இஸ்னதானி ஃபின் நாசி ஹுமா பிஹிம் குஃப்ருன் அத்தானு ஃபில் அன்சாப் வன் நியாஹத்து அலல் மையித்.
இரண்டு விஷயங்கள் மக்களிடம் உள்ளன, இந்த இரண்டுமே இறை மறுப்பு கொள்கைகளாக இருக்கும். ஒன்று, பாரம்பரியத்தை குத்தி காட்டி பேசுவது, இறந்தவருக்காக ஒப்பாரி வைத்து அழுவது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிமில் வரக்கூடிய 67வது ஹதீஸ். இந்த இரண்டு விஷயங்கள் ஜாஹிலியாவில் அதிகமாக இருந்தது. இன்னொரு ஒரு ஹதீஸில், சஹியான ஹதீஸில் பார்க்கும் பொழுது மூன்று விஷயங்கள் என்று வந்திருக்கு. இப்ப முதல் விஷயம் அல் அல் தானு ஃபில் அன்சாப், பாரம்பரியத்தை அது குறிப்பாக சொல்லும் பொழுது ஒருவருடைய பரம்பரையை பார்த்து அந்த பரம்பரையை கொச்சையாக பேசுவது, அல்லது அவரை அந்த பரம்பரையை தரமட்டமாக பேசுவது, இப்படி என்ற விஷயங்களில் இது என்ன, இது குஃபுரு, இது இணை வைக்கக்கூடிய, நிராகரிக்கக்கூடிய விஷயத்தில் ஒரு பழக்கமாக இருந்தது, இவர்களுடைய ஒரு பழக்கமாக இருந்தது. அல்லாஹு தாலாவை நிராகரிக்கக்கூடிய காஃபிர்கள் இப்படிதான் செய்யக்கூடியவர்கள் இருந்தார்கள். தன்னுடைய பரம்பரையை, கோத்திரம், குலத்தை உயர்த்தி மற்றவர்களை மட்டம் தட்டி அவர்களை குத்தி காண்பிக்கக்கூடிய விஷயங்கள், அவருடைய குறைகளை சொல்லக்கூடிய விஷயங்கள், அல்லது அவருடைய பரம்பரையுடைய விஷயங்கள் அவர் தெரியப்படும் பொழுது நீ இந்த பரம்பரை சார்ந்தவன் கிடையாது, இந்த பரம்பரை நீ இருந்திருந்தனா இப்படிப்பட்ட விஷயம்லாம் செய்திருக்க மாட்ட என்று சொல்லக்கூடியவர்களும், அல்லது அவருடைய பரம்பரையை பற்றி கொஞ்சம் ஏளனமாக பேசி அதை சிரமப்படுத்தி அவருக்கு மன உளைச்சலை ஏற்படுத்த, இது அனைத்துமே என்ன, இது குத்தி காண்பிக்கக்கூடிய விஷயத்தில் சொல்லப்பட்டது. இது அல்லாஹ் பாதுகாக்கும் ஒரு குஃபருடைய பழக்கங்களில் ஒன்றாக இருக்கின்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு எச்சரிக்கை செய்தார்கள். இரண்டாவது, இறந்தவருக்காக இறந்தவருடைய வீட்டில் ஒப்பாரி வைத்து அழுவது என்பதும் என்ன, மார்க்கம் நமக்கு தடுத்திருக்கின்றது. இதுவும் என்ன, இது நிராகரிப்பார்களுடைய குஃபருடைய அமல் ஒரு செயல்களில் இதுவும் ஒன்றாக இருக்கின்றது. அப்போ ஒரு வீட்டில் ஒருவர் மரணித்து விட்டார் என்றால் மார்க்க நமக்கு சொல்லக்கூடிய அறிவுரையும் அல்லது நமக்கு சொல்லக்கூடிய அதனுடைய பேணக்கூடிய ஒழுக்கங்கள் பார்க்கும் பொழுது அந்த நெருங்கியவரின் என்ன இழந்ததுக்காக கண்ணீரை விடுவது, கண்ணீரை வடிப்பதோ கண்ணீரை சிந்துவது என்பது அனுமதிக்கப்பட்டது. கவலையாக இருப்பதும் அனுமதிக்கப்பட்டது. சோகமாக துக்கமாக இருப்பதும் என்ன அனுமதிக்கப்பட்டது. அது 3 நாட்கள் தான். 3 நாட்களுக்கு அதிகமாக ஒரு மனிதன் தன்னுடைய இந்த கவலையிலே இருக்கக்கூடாது. இயல்பான வாழ்க்கைக்கு அவன் திரும்பிவிட வேண்டும். ஏனென்றால் அல்லாஹுடைய நாட்டம் பிரகாரம் நடந்திருக்கு. அல்லாஹுடைய விதியை பொருந்தி கொண்டு அவனுடைய மற்ற காரியங்கள் அவனுடைய இயல்பான வாழ்க்கை வந்து விடுவதற்காக 3 நாள் அவருக்கு அனுமதியாக இருக்கு. அது தாயாக இருக்கட்டும், தந்தையாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும். ஆம், ஒரு மனைவி, ஒரு பெண் தன்னுடைய கணவனை இழக்கின்றார் என்றால் அவளுக்கு இத்ப என்று சொல்லக்கூடிய அந்த துக்கம் அனுசரிக்கக்கூடிய காலம் பார்க்கும் பொழுது 4 மாதம் 10 நாட்கள் என்று அவளுக்கு மட்டும் இருக்கு. அதனுடைய தத்துவம், அதனுடைய ஹிக்மத்து, அது நாம் இதற்கு முன்னாலும் நாம் தெரியப்படுத்தியிருக்கோம். இதை தவிர மற்ற நேரத்தில் நாம துக்கம், நம்ம இந்த அதிகமாக நம்ம துக்கம் செய்வது, துக்கமாக இருப்பது அல்லது கவலை அதே கொண்டு நாம் இருப்பது என்பது மார்க்கம் நமக்கு தடுத்திருக்கின்றது. அதே போல இங்கு ஒப்பாரி வைக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கிறோம். எதுவரை என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சில இடத்தில், சில ஊர்களில், சில மாநிலத்தில், சில நாடுகளில் ஒப்பாரி செய்வதற்கே என்று வாடகைக்கெல்லாம் வாங்குறாங்க, இருக்கிறாங்க. எப்படி நாம ஒருவருடைய வீட்டுல நல்ல காரியங்கள், சுப காரியங்கள் ஏற்படும் பொழுது நாற்காலி, மற்ற பந்தல், இது அனைத்திற்கும் நாம வாடகை கொடுத்து வாங்குகின்றோமோ அதே போலத்தான் இதற்கென்று ஒப்பாரி வைக்கக்கூடிய சில முதுமை வயது அடைந்த மூதாட்டியாக இருக்கக்கூடியவர்கள் வந்து ஏதோ அவங்க லைசன்ஸ் வச்சுட்டு வர்றதும் போல வந்து குரூப் எங்கு மௌத்தாரா அவங்களுக்கு அழைப்பே இல்லை, அவங்களுக்கு அழைப்பு கொடுக்காமலே என்ன வரக்கூடியவர்களாக இருப்பாங்க. வந்துட்டு ஒப்பாரி வைத்து விட்டு கிளம்பும் பொழுது காசை வாங்கிட்டு போகக்கூடியவர்களாக இருப்பாங்க. அவர்களுக்கு வேண்டாம் என்று சொன்னாலும் இப்படி வரக்கூடியவர்கள். அல்லது சில இடத்துல இந்த திருநங்கைகளுடைய நிலையும் இருக்கும். அவர்கள் என்ன செய்யறாங்க, இத மாதிரி இடத்துல வந்து ஒன்று மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருக்கட்டும் அல்லது கவலையான இருக்கும் போது அதற்கு அந்த சுச்சுவேஷனுக்கு பொறுத்தவரை வந்து அவங்களுடைய சில வேலை செஞ்சுட்டு காசை நிர்பந்திக்கப்பட்டு அவர்கள் வாங்கி போகக்கூடிய நிலையெல்லாம் இருக்கு. இதை இது என்ன நபரை அழைத்து செய்வதாக இருக்கட்டும் அல்லது அந்த வீட்டார்களே அதை ஒப்பாரி வைத்து அழுவதாக கத்தி அழுவக்கூடியதாக இருக்கட்டும், இது அனைத்துமே தடுக்கப்பட்டது. அந்நியாஹா என்று சொல்லும் பொழுது அந்த வார்த்தை நாஹ யனூஹ என்பது இந்த புறா உடைய சப்தம் வரும். புறாவுடைய சப்தம் ஒரு விதமான ஒரு சப்தம் வரும். அதை மாதிரி பெண்கள் பொதுவாக என்ன செய்வார்கள் என்றால் ஒப்பாரி வைத்து அழக்கூடியவர்களாக இருப்பார்கள். அது மிகைக்கும் பொழுது அந்த ஒப்பாரி வைக்கக்கூடிய விஷயத்துல அவர்கள் ரொம்ப மிகைத்து விட்டார் என்றால் கன்னத்தில் அறைந்து கொள்வதும் முடியை அவர்கள் பிச்சிக் கொள்வதும் உடைய குறிப்பாக ஆண்களாக இருந்தால் அல்லது பெண்கள் தங்களுடைய ஆடைகளை கிழித்துக் கொள்ளக்கூடிய நிலையெல்லாம் இதெல்லாம் என்ன ஜாஹிலியாவில் நடந்து கொண்டிருந்தது. மார்க்கம் இஸ்லாம், இனிய இஸ்லாம், சுப்ஹானல்லாஹ், இது வந்து அனைத்துமே என்ன, இது ஜாஹிலியாவுடைய பழக்கமாக இருக்கின்றது, இதை விட்டு விலகிக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்தார்கள். ஆக வீட்டில் யாராவது அளவு கடந்து அல்லது சப்தமிட்டு அழுந்தாலும் சரி, வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் அல்லாஹுக்காக சபர் செய்யுங்க, அல்லாஹ்வுடைய நாட்டம் நடந்திருக்கு, இதனால் நம்ம அந்த கதறுவதனாலோ கத்துவதனாலோ திரும்பி வந்துவிட முடியாது. மாறாக இதை நாம் தடுக்கவில்லை என்றால் ஒப்பாரி ஒரு குடும்பம் அல்லது அவங்களுடைய பரம்பரையில் இது மாதிரி ஒப்பாரி வைக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ஒரு நபருக்கு தெரிய வருகின்றது இந்த ஒப்பாரி வைப்பது தடுக்கப்பட்டது மார்க்கம் என்று. அவர் தன்னுடைய குடும்பத்தாருக்கு தடுக்கவில்லை என்றால் அவருடைய வாழ்விலே அவருக்காக அவர் மரணித்த பிறகு அவங்களுடைய உறவினர்கள் இப்படி ஒப்பாரி வைத்து அழுகும் பொழுது அவரும் இதற்குரிய தண்டனைக்குள்ளாவார், அவர் தண்டிக்கப்படுவார். ஏன்? ஹயாத்தாக இருக்கும் பொழுது இந்த விஷயத்தை சொல்லல, என்னுடைய மௌத்துக்கு பிறகு இந்த விஷயங்களை செய்யாதீங்க, இதெல்லாம் செய்யக்கூடாத மார்க்கம் என்று அவர் தடுக்கல. அதை கொண்டு அவர் பொருந்தி கொண்டு அல்லது மௌனமாக இருந்ததுனால அவரும் இவர்கள் அழுவதற்காக தண்டிக்கப்படுவார் என்ற சரியான ஹதீஸ்கள் வந்திருக்கு. ஆக இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். தடுக்கப்பட்ட விஷயங்களை நாம் எந்த அளவுக்கு மார்க் நமக்கு வரம்பு கொடுத்திருக்கின்றோம், இந்த வரம்பை கொண்டு நம்ம நம்முடைய சுப காரியங்களாக இருக்கட்டும், நம்முடைய துக்க காரியங்களாக இருக்கட்டும், அதில் நாம வரம்பை கொண்டு நாம் வரம்புக்குள்ளே இந்த வாழ்வதுதான் ஒரு முஸ்லிம் கட்டுப்பட்ட ஒரு முஸ்லிமுக்கு அழகாக இருக்கின்றது. வரம்பை மீறி அல்லாஹுடைய ரஹ்மத்திலிருந்து நாம் நிராசி ஆகிவிடக்கூடாது. ஆக அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் இந்த சொல்லப்பட்ட விஷயத்திலிருந்து தடுத்து கொண்டு அல்லாஹு தஆலாவை நாம் அல்லாஹ் நமக்கு வர்ணித்த வரம்புகளில் நாம இருக்கக்கூடியவர்களை அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. ஆமீன்.